இவன் என்ன செய்யறான்? சஹாபாக்களை அதை சிறப்பெல்லாம் எடுத்து காட்டி அவங்க ரசூல்லாவோட நெருங்கி பழகுனவங்க, அதனால பின்பற்றணும். ரசூல்லாவை நெருங்கி பழகுனா பின்பற்றணுமா? மதிக்கி மதிப்போம். ரசூல்லாவை நெருங்கி பழகணும் உண்மைதான், அதனால பின்ப அவங்களுக்கு வகி வந்துருமா? அவங்க மார்க்கம்னு சொன்னா செய்ய முடியுமா? அப்ப சஹாபாக்களா இருந்தவர்கள் ரசூல்கிட்ட பாடம் கற்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு அவங்க மாறி போனாங்களா இல்லையா? எல்லாரும் அல்ல, சிலரு போயிட்டாங்க. ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்டாங்க சில பேருக்கு. அபூபக்கர் யுத்தமே பண்ணினாரு, ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி யுத்த பிரகடனம், நீ எவனா ஜக்காத்து கொடுக்க மறுத்தால் உங்களுக்கு எதிராக போர் செய்வேன்னு சொன்னாரு. அப்போ அதை மறுத்து நிறைய பேர் முர்த்ததா வர இஸ்லாத்தை விட்டு போயிட்டாங்க. அப்ப ரசூல்லா காலத்துல சஹாபாக்கள் என்று அறியப்பட்டவர்களே ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் என்றெல்லாம் போயிட்டாங்களே, அப்ப எப்படி சஹாபியை பின்பற்ற? சஹாபி மனுஷன் தானப்பா, நல்லவராகவே அறியப்பட்டிருந்தாரே, ஆனால் மதிச்சுட்டு போவருக்கா துவா செய்யி, அவ்வளவுதான். அவர் பேர்ல சொல்றதுக்கெல்லாம் ரெக்கார்டும் கிடையாது. ரசூல்லாவுடைய வாழ்க்கை மாதிரி பாதுகாக்கப்பட்டிருக்கா சஹாபி வாழ்க்கையெல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா தான் அக்பர் ஆணிவர் அறிவிப்பாளர்லாம் பார்த்து துல்லியமா பார்த்து அவர் சொல்ல சரியில்லை, இவர் சரியில்லை, இவர் நம்பகமானவர், பலவீனம், இப்படிலாம் பார்த்து எடுக்கக்கூடிய வாய்ப்பு ரசூலுக்கு இருக்கிறது. முதல்ல சஹாபி சொன்னதுல முக்காவாசி பொய், எந்த அறிவிப்பாளரும் இருக்காது. அது போக அவங்க தவறாகவும் செய்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் வந்து வஹி தொடர்புள்ள உள்ள மாதிரி நடக்கவில்லை. சரி, நாங்க ரசூல்லா மௌத்துக்கு பிறகு சஹாபாக்கள் யுத்தம் செஞ்சாங்களா? செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் யுத்தம் செஞ்சாங்களா? செஞ்சிருக்காங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போன பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு படையும் ஆயிஷா நாயகி தலைமையில ஒரு படையும் சேர்ந்து போர் செஞ்சாங்களா இல்லையா? அப்ப சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொல்றீங்கள, போர் செய்வோமா? நீ ஒரு வாழத்தி நான் ஒரு வாழத்திட்டு வரவா? தவறா செய்து விட்டார், அவ்வளவுதான். போர் செய்வது கூட ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் விதாவுல எச்சரிக்கை பண்ணாங்க, லா தர்ஜி உபாதி குஃபாரா, எனக்கு பிறகு காஃபிராகி விடாதீர்கள். எதிரிப்பு பாலுக்கும் ரிகாப பாலின், ஒருத்தர் கழுத்தை ஒருத்தர் வெட்டி செத்து போய் காஃபிராயிராது என்னங்க. அப்ப ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் ஆயுதம் தூக்கக்கூடாது என்று அவ்வளவு தெளிவாக கட்டளை இருந்தும் சஹாபாக்கள் மனிதர்கள், அவர்கள் பாவத்தை எல்லாம் மன்னிப்பான் அப்படி எடுத்துட்டு போகணுமே தவிர அதை சட்டமா எடுக்க முடியுமா? அது மாதிரி நம்மளும் செய்யலாம்னு எடுக்க முடியும். நம்ம சஹாபாக்கள் நான் திட்டல, அவங்களோட தியாகத்துக்கு அவன் எல்லாம் மன்னிப்பான், அது அவங்களுக்கும் அல்லாவுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்னு போயிருந்தமே தவிர அவர்கள் சொன்னது மார்க்கம் இப்படி ஆகும். குர்ஆன் விஷயத்திலே சஹாபாக்களுக்கு எவ்வளவு பிழைகள் நடந்திருக்கிறது. இப்னு மசூத்னு பெரிய சஹாபி, அவர் என்ன பண்றாருன்னா குர்ஆன்ல உள்ள கடைசி ரெண்டு சூறா இல்லைங்கிறார். நூத்தி பதிமூணு நூத்தி பதினாலு இருக்க ஃபலக்கு நாஸ் இருக்கிற அது குர்ஆனே இல்லைங்கிறார். உலகமெல்லாம் சேர்ந்து குர்ஆன் சொல்லிட்டு இருக்கிறோம், அவர் ஒரு ஆள் மட்டும் என்ன மறுத்தார். அப்ப சஹாபியை பின்பற்றலாம்னு சொல்லி ஒருத்த மறுத்தா ஒத்துக்குருவீங்களா? ஏன்டா மறுத்த? சலபி, நான் சலபி, அவரை நான் பின்பற்றிக்கிட்டேன், அதனால நூத்தி பன்னெண்டு சூறான்னு சொல்லலாமா? அப்ப யாரு சொன்னாலும் என்ன வஹி மட்டும்தான் மார்க்கம்னு நில்லு. சஹாபி தப்பா செய்வாரு, குறை செய்வாரு. இன்னும் சொல்ல போனா அந்த இப்னு மசூத் பெரிய சஹாபி தொழுவும் போது ருக்கு ருக்குக்கு போனோன்னு நீங்க ருக்குல என்ன செய்வீங்க? கையினால முட்டுக்கால பிடிப்பீங்க. ருக்குல நம்ம எப்படி செய்வோம்?
முட்டுக்கால தான் பிடிப்பீங்க. ஒரு சஹாபி இருந்தாரு, இப்படி ருக்கு செய்வார், முட்டுக்கால் பிடிக்க மாட்டார். அவர் புள்ள எல்லாம் நல்லா ருக்கு செஞ்சா கூட தட்டி விட்டு செய்யாது, அப்படி இப்படி செய்வார். ரசூலுல்லாஹ் மூத்துக்கு பிறகு. அப்ப இது எல்லா சஹாபாக்களும் அவர் காலத்துல இருந்து மாத்தப்பட்டுருச்சுன்னு அறிவிச்ச பிறகும் கூட அந்த இப்னு மஸ்ஊத்ங்கிற சஹாபி இந்த மாதிரி ருக்கு பண்ணியிருக்கிறாரு. அப்ப சஹாபி பின்பற்றுவோமா? நம்ம என்ன நினைக்கணும்? சஹாபிகளை வந்து பின்பற்ற மதிக்கலாம், மதிக்கணும். அவங்களுக்கு துவா செய்யுங்க. அவங்க அன்னைக்கு ரத்தம் செஞ்சு தியாகம் பண்ணி இருக்காவிட்டால் நமக்கு இந்த மார்க்கம் வந்திருக்காது. பத்ரு உஹது போர்க்களத்தெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்தா அவங்க தியாகம் சின்ன தியாகமா? முந்நூறு பேர் தான் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான வந்திருக்காங்கன்னா எதிர்த்து நிக்கிறதுக்கு தைரியம் வேணுமா இல்லையா? ஆயுதம் இல்லை, ஒண்ணும் இல்லை, உடஞ்ச வாழையும் வச்சுக்கிட்டு ஒட்டிய வயிறோட போய் நின்று சாவு நிச்சயம் நிலையில போய் சண்டைக்கு போனாங்க. அப்படி இருந்து காப்பாத்தின இஸ்லாம் வந்திருக்கு. அந்த தியாகத்தெல்லாம் பாராட்டுங்க, அதுக்காக துவா செய்யுங்க. துவா செய்யறது மதிக்கிறது அதெல்லாம் வேற. நம்ம வாப்பாவை மதிக்கணும்ல, மதிக்கணும். பின்பற்ற முடியுமா? வாப்பா மதிக்கிறேன்னா என்ன? வாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு பொருள் வாங்கிட்டு வாங்கி கொடுக்கணும். பாப்பா என்ன செய்யறாரு? நீ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீ நோன்பு வைங்கிறாரு, வைக்கலாமா? இது சொல்ல நீ யாரையான்னு கேட்கணுமா இல்லையா? பாப்பா மதிக்கிற விஷயம் வேற. மார்க்கத்துல எதையாவது சொன்னா இதை சொல்ல நீ யாருன்னு கேட்டணும். பாப்பா என்ன செய்யறாரு? நிமாராஜ் நோன்பு வைங்கிறாரு, வைக்க மாட்டோம். பாப்பா போய் பாப்பா போய் சாராயம் வாங்கிட்டு வர்ற வாங்கிட்டு வந்துருவீங்களா? பாப்பா மதிக்கிறேன். அப்ப மார்க்கத்துல உள்ள விஷயங்கள்ல வாப்பாவுக்கு எப்படி அதிகாரம் இல்லையோ அந்த மாதிரிதான் சஹாபாக்களுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது. அப்ப நம்ம வஹி மட்டும்தான் மார்க்கம், மனித கருத்து மார்க்கம் ஆகாது என்பதுதான் முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அர்த்தமே. முகமது ரசூலுல்லாஹ்வுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, முகமது அல்லாஹ்வுடைய தூதர், அங்கிருந்து செய்தியை வாங்கி அவர் தான் தருவாரு. அவர் தந்தது எல்லாமே ஒரு சொந்த கருத்து கிடையாது, அவர் தந்த எல்லாமே அல்லாஹ்வுடைய கருத்து. அல்லாஹ்வுடைய கருத்து என்று சொன்னால் அதை பின்பற்ற வேண்டும். மற்ற எவனுடைய கருத்தை நீங்கள் பின்பற்றினாலும் ஒண்ணு அவரை நீங்க அல்லாஹ் ஆக்குறீங்க, இல்லாட்டி ரசூல் ஆக்குறீங்க. நான் ஒன்றை சொல்லி ஆதாரம் இல்லாமல் சொல்லி அதை நீங்கள் அப்படி ஏற்றுக்கொண்டீர்களே ஆனால் என்னை எங்க வைக்கிறீங்க? அல்லாஹ் ஆக்குறீங்க, அல்ல ரசூல் ஆக்குறீங்க. எவ்வளவு பெரிய பாவம் இது! எந்த மனிதன் சொல்வதை கேட்பதா இருந்தாலும் குர்ஆன்ல இருந்து காட்டினாதான் கேட்கணும், ஹதீஸை எடுத்து காட்டி சொன்னாதான் கேட்கணும். குர்ஆன் இல்லாம ஒரு இஷ்டத்துக்கு சொந்தமாக சொல்வாரே ஆனால் அது அவருடைய சொந்த கருத்து, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தௌஹீத் ஜமாத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தௌஹீத் ஜமாத் உலமாக்கள்லாம் சேர்ந்து ஃபத்வா கொடுத்து ஆதாரம் இல்லாம சொன்னார்களே ஆனால் அதை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே. ஏன்? நாம பின்பற்ற வேண்டியது குர்ஆனையும் ஆதாரபூர்வமான ஹதீஸையும் தானே தவிர, குர்ஆனையும் குர்ஆனுக்கு மாற்றமா இல்லாத ஹதீஸை தானே தவிர.